ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்னை அலட்சியம் செய்து விடாமல் இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. உன் வாழ்க்கை நல்லபடியாக நல்ல நிலையில் உயர்வான நிலைக்கு மாறிவிடாதா? உன் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கூத்து குலுங்காதா என்ற ஆசையில்தான் உன் தாய் உன்னை தேடி உனக்காக அனுதினங்களும் வந்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. என்னை அவ்வளவு எளிதாக அலட்சியம் செய்துவிட்டு போய்விடாதே என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, ஓடோடி கால்கள் தேய்ந்து விட்டது. யோசித்தும் தேடியும் மனம் அலைந்தும் என் மனம் வெறுமையாகிவிட்டது. ஏன் என் வாழ்க்கையை நினைத்து என் செய்ய வேண்டும் என்று, என்ன செய்தால் என் வாழ்க்கை நிம்மதியாகும் என்று அனுதினமும் போராட்டமான வாழ்க்கையை பெற்று போராடி போராடி என் உடம்பில் தெம்பு இல்லாமல் போய்விட்டது. இனி போராடக்கூட என் உடம்பில் தெம்பில்லாமல் போய்விட்டது. என்ன வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும் என்று சில நேரங்களில் நான் நினைக்கின்றேன். ஆனால் அதை நினைத்தும் கூட நான் வருந்துகின்றேன் என் தங்கமே. ஏன் இப்படி நினைத்தோம் என்று வருத்தம் எனக்குள் இருக்கின்றது என் குழந்தையே. உன்னுடைய கர்ம வினைகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னால் ஏன் என் குடும்பமும் அழிய வேண்டும் என்று திரும்பவும் போராட ஆரம்பிக்கின்றேன். இப்படியே என் வாழ்க்கை போய்கொண்டிருக்கின்றது. நான் நோக்கும் அனைத்துமே இப்படி ஆகுகின்றதே. நான் வாழ்கின்ற ஒவ்வொரு நாளிலும் நான் நாளுக்கு நாள் என் நிலைமை மோசமாகிக் கொண்டே போகின்றது. விடியும் போது நம்பிக்கையோடு எழுந்திருக்கின்றேன். இரவு படுக்கைக்கு செல்லும் பொழுது அந்த நம்பிக்கையை இழந்து நான் படிக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் எனக்கு இப்படித்தான் போய்கொண்டு இருக்கின்றது. என் வாழ்வு எப்பொழுதுதான் மாறும்? என் பிள்ளையே, எப்பொழுது சரியாகும்? என்னுடைய தடமாற்றம் தடமாற்றம் எப்பொழுது சரியாகும்? என் வாழ்க்கை எப்பொழுது நிம்மதியாக ஆகும் என்று நீ கவலையும் வருத்தத்தையும் கொண்டிருக்கின்றாய். உன் குடும்பத்தில் இருக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை நான் எப்பொழுதுமே சரியாக செய்வேன் என்பது போல பல கேள்விகளுக்கு பல பிரச்சனைகளுக்கும் உன் மனதில் ஓடோடிக்கொண்டே இருக்கின்றது. இழந்ததை அனைத்தையுமே இனி உனக்கு நேரம் இல்லாமல் போய்விட்டது. உன்னிடம் இழப்பதற்கு கூட இனி ஒல்லும் ஒன்றும் இல்லாமல் போய்விட்டது. அனுதினமும் ஏதாவது ஒன்றை பற்றி மனதில் போட்டு கலங்கிக் கொண்டேதான் இருக்கின்றாய் என்று இந்த தாய்க்கு தெரியும். நிம்மதி இல்லை, சரியான உறக்கமில்லை, சரியான உணவு உட்கொள்வதில்லை, பசி எடுத்தாலும் கூட உணவு உட்கொள்ள முடியவில்லை, பசியும் எடுக்கவில்லை, உறக்கம் வரவும் இல்லை, உறக்கம் வந்தாலும் கூட உறங்க முடியவில்லை என்று நீ வருத்தத்தில் என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயே என் தங்கமே. ஒளியே தீர்வாக எளிய தீர்வாக எனக்கு கிடைக்காதா இவ்வுலகில் தாயே என்று அனுதினமும் என்னை பார்த்து கேட்பது எனக்கு தெரிகின்றது என் தங்கமே. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நடந்து முடிந்த பிரச்சனைகளை பற்றியும் யோசித்து கொண்டே இருக்கின்றாயே, தவறு இல்லை. ஆனால் நடந்து முடிந்ததையும் நடக்கப் போவதையும் பற்றி யோசித்துத்தானே நீ இப்படி வாழ்க்கையை விரைத்து வேஸ்டாக்கி கொண்டு இருக்கின்றாயே. உன் வாழ்க்கைகள் இப்படியே போய்கொண்டிருக்கின்றதே. நடக்கப் போவதை பற்றி யோசித்தால் தானே அதிலிருந்து மீண்டு உன்னால் வர முடியும் பிள்ளையே. நாளுக்கு நாள் உன் தன் தலையில் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே இருந்து கொண்டே இருக்கின்றது என்று நினைக்கின்றார்கள். ஒன்று போனால் ஒன்று நீ மாட்டிக்கொள்வாய் என்று அவர்கள் திட்டமிட்டு ஒன்றுக்கு ஒன்று செய்து கொண்டே இருக்கின்றார்கள் என் தங்கமே. ஒன்றில் தப்பினால் கூட நீ இன்னொன்றில் சிக்கிவிட வேண்டும் என்று அவர்கள் அவர்கள் மாற்றிக்கொள்வாய் என்று பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள் என் தங்கமே. அதை பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள் என் பிள்ளையே என்று நீ மாட்டிக்கொள்வாய் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார். உனக்கு வரவேண்டிய அத்தனையுமே தடுத்து நிறுத்தி விட்டார்கள் பிள்ளையே. உன் வீட்டில் நடக்க வேண்டிய நல்ல காரியங்களை அப்படியே நிறுத்திவிட்டார்கள் பிள்ளையே. உன் வீடு தேடி யார் வருவார்? இருந்தாலும் வழியிலேயே அதை தடுத்து நிறுத்தி நல்ல காரியங்களை செய்ய விடாமல் செய்ய கொண்டு செய்யக்கூடாது என்று அவர்கள் உனக்கு சதி செய்து கொண்டே இருக்கின்றார்கள். உன்னை சேர வேண்டிய யாவையுமே பறித்து விடுகிறார்கள் பிள்ளையே. உனக்கு வரவேண்டிய அத்தனை சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் திருப்பி விடுகின்றார்கள். இப்படி அத்தனையுமே உனக்கு சக்தியை அவர்களுக்கு ஏன் தாயே கொடுத்தாய்? இத்தனை சக்தி எதற்கு தாயே அவர்களுக்கு கொடுத்தாய் என்று என் பிள்ளை என்னை கேட்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, எதையும் நான் கொடுக்கவில்லை. உன் குலதெய்வம் கொடுக்கவில்லை, உன் கர்மா கொடுத்து இருக்கின்றது. அவன் வாழ்க்கையில் நீ நீ நீடிக்கத்தான் என்று உன் கர்மா அவன் கையில் அனைத்தையும் கொடுத்து விட்டது பிள்ளையே. அதை அதிகமாக்கிக் கொண்டுதான் அவன் இருக்கின்றான் என் பிள்ளையே. உன்னை அவன் சிறிது கூட நீ இளைப்பாறிவிடக் கூடாது என்று அவன் ஒன்றன் பின் ஒன்றாக செய்து கொண்டிருக்கின்றான் என் பிள்ளையே. அவன் இப்படியெல்லாம் உனக்கு செய்து அடிமேல் அடி கொடுத்து கொண்டே இருக்கின்றான் பிள்ளையே. இப்பொழுது உன் கர்ம வினையை அழித்தே தீர வேண்டும் என்று தான் நானும் போராடி கொண்டு இருக்கின்றேன். உன் தாய் வெகு வேகமாக அதையெல்லாம் அழித்து உனக்கான ஒரு ஒளிவட்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நானும் போராடி கொள்கின்றேன். ஆனால் அவன் ஒரு முட்டுக்கட்டை போட்டு தடுத்து நின்று கொண்டிருக்கின்றானே என் குழந்தையே. அதையெல்லாம் விரைவில் உன் தாய் தூக்கி எறிந்து அவனிடம் சென்று நான் இதையெல்லாம் அழிப்பேன் என் தங்கமே, அது நடந்து தீரும் என் தங்கமே. புதியதாக ஒரு பிரச்சனையை அவன் எதிரி உன் எதிரி இன்று திருப்பி விட்டான், திருப்பி கொண்டு இருக்கின்றான் என் பிள்ளையே. அவன் வீட்டிற்கு வர இருந்த மரண செய்தியை, மரண தூதுவர்களை உன் வீட்டிற்கு திருப்பும்படி அவன் நேற்று இரவு ஒரு காரியத்தை செய்து இருக்கின்றான். சில நிமிடங்களில் உன் வீட்டுக்கு வர தேடி இருக்கும் அவர்களை அந்த மரண தூதுவர்கள் நீ ஒன்று ஒன்றாக மட்டும் செய்துவிடு. அந்த மரண தூதுவர்கள் உன்னை நெருங்காமல் இருப்பதற்கு அந்த மரண தூதுவர்களுக்காக நீ ஒன்று மட்டும் செய் என் குழந்தையே. உன் வீட்டிற்கு வெளியே இருக்கும் சுவற்றில் ஐந்து கரும்புள்ளிகளை வெய் என் தங்கமே. கரும்புள்ளிகளை கண்டு அந்த ஐந்து புள்ளிகளை வைத்து கொண்டு அந்த மரண தூதுவர்கள் வழி திரும்பி போய்விடுவார்கள் என் தங்கமே. வழி மாறி வந்துவிட்டோம் என்று நினைத்து என்ற உணர்ச்சியில் அவர்கள் அவர்களுக்குள் வந்து அவர்கள் எங்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்திற்கே திரும்பி சென்று விடுவார்கள். அதை விளையாட்டாக நீ எண்ணி விடாதே, தாமதமாக நினைத்து விடாதே, தள்ளி விடாதே என் தங்கமே. இதையெல்லாம் தள்ளி அலட்சியப்படுத்தி விட்டு போய்விடாதே என் தங்கமே. நீ ஆபத்தில் இருக்கின்றாய். உன்னை ஆபத்திலிருந்து காக்கத்தான் உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நாளுக்கு நாள் உன் ஆபத்து எல்லாம் உன் தலைக்கு மேல் ஏறிக்கொண்டே போய்கொண்டிருக்கின்றது என் தங்கமே. ஆனால் இதையும் நீ தள்ளிவிட்டு போய்விடாதே. நான் சொன்னதை மறந்து விடாமல் செய்துவிடு. இன்று இரவு இது நிச்சயம் நடந்துவிடும் என் தங்கமே. தள்ளிவிட்டு போனாயானால் உனக்கு தான் பிரச்சனை என் குழந்தையே. பிரச்சனைக்கு மேல் பிரச்சனைகள் கொடுத்து கொண்டிருப்பதை அனைத்தையும் நீதான் அனுபவிக்க வேண்டும். உன் தாய் சொல்வதை முழுமையாக கேட்டால் மட்டும்தான் அதற்கான தீர்வு உனக்கு கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டு நீ என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து செயல்படு என் தங்கமே. உன் வாழ்க்கையை காப்பாற்றி உன் கையில் கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் தாய் உன் அனுதினமும் போராடி கொண்டு ஓய்வில்லாமல் உனக்காக அயராது உழைத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ இப்படி இத்தனை அலட்சியமாக இருப்பது ஏன் என் தங்கமே? உனக்கான மரண தூதுவர்களை அவர்கள் தயார் செய்து வைத்து விட்டார்கள். அதனால் தான் கூறுகின்றேன், நீ தயங்காமல் நான் சொல்வதை செய்துவிடு. ஐந்து புள்ளிகளை கருநிறத்தில் வைத்துவிடு உன் சுவற்றின் வெளியே. இதை பார்த்து அந்த தூதுவர்கள் வேறு வழிமாறி வந்துவிட்டோம் என்று உணர்ந்து அவர்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கே திரும்பி செல்வில்லி விடுவார்கள் என் தங்கமே. இதை கவனமாக செய்துவிடு என் தங்கமே. உனக்காக அழிவை இலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் உன் தாய் உன்னை தேடி வந்து சொல்கின்றேன். உனக்கான வாக்கு இல்லை என்று மட்டும் நீ எண்ணி விடாதே என் தங்கமே, என் குழந்தையே. நாளுக்கு நாள் உன் உனக்கு ஆபத்தை அள்ளி போட்டு கொண்டிருக்கும் உன் எதிரியை அழித்துவிட வேண்டும் என்று உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அவனை அழித்துவிட உன்னோடு உன் தாய் இருக்கின்றேன். என்னை முழுமையாக நம்பிய என் பக்தர்களுக்கு இது நிச்சயம் பலிக்கும் என் தங்கமே. நான் இருக்கின்றேன், அனைத்தையும் சரி செய்து உனக்கான நல்லதை நடத்தி தருவேன் என்ற நம்பிக்கை இருந்தால் போதும் என் குழந்தையே. நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு எப்பொழுதும் நல்லதை மட்டும் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் இருக்கின்றேன். நான் இருப்பேன் உன் துணையாக எப்பொழுதுமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.